நீங்க அந்த சூரியனை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கேட்டிருந்தாங்க.
சரி, ஓகே. ம்.
இந்த டேட்டோ வந்து நான் கீழே இறக்கி போடலை, என்னோட நெக்கில் தான் நான் போட்டிருக்கேன்.
ம்.
அந்த பையன் வந்து சூரியனை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லவும் எனக்கு உடனே இதுக்கு ரிப்ளை பண்ணணும்னு தோணுச்சு.
ஒரு நபர் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணியிருக்காரு, உங்கள் தொப்புள்ள ஒரு கிஸ் பண்ணவா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்தா உங்க ஒய்ஃபுக்கு போய் பண்ணுங்க, கல்யாணம் ஆகலைன்னா வரப்போற ஒய்ஃபுக்கு பண்ணுங்க.
ஸோ இன்னொரு கமெண்ட் அதே மாதிரி, ஆனால் அந்த ஒரு நபர் வந்து அக்கான்னு சொல்லி தான் வார்த்தையை ஆரம்பிச்சிருக்காரு.
ம். அக்காவுக்கு அப்புறம் அக்கா இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத அவன் எக்ஸ்பிரஸ் பண்றான்னா மேபி அவங்க வீட்டில் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அக்கா எல்லாமே இனிமேல் ஜாக்கிரதையா இருங்க, அவன் உங்ககிட்டயும் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணுவான். மேபி இவனோ இவனுக்கு வரப்போகிற ஃப்யூச்சர் ஒய்ஃபு வந்து ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்னால கஷ்டப்படலாம்னு நினைக்கிறேன்.
கோவில் சம்மந்தமான ஒரு வீடியோ போடுறோம், அப்போல்லாம் இந்த மாதிரி பேட் கமெண்ட் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா நினைக்கிறீங்களா?
வராது.
ஸோ அப்போ நல்ல விஷயங்கள் பண்ணால் நல்ல கமெண்ட்ஸ் வருது, பேடான ஒரு விஷயம் பண்ணும்போது பேட் கமெண்ட்ஸ் வருது, ரைட்டா? இப்போ நீங்கள் ஒரு படம் கமிட் ஆகும்போது ஒரு ஃபீமேலுக்கு இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு திறமையை தவிர்த்து வேறு என்னென்ன தேவைப்படும்?
ஓப்பனாக பேசினா அட்ஜஸ்ட்மெண்ட். இந்த உப்மா கம்பெனின்னு சொல்கிற மாதிரி, அதாவது படமே எடுக்க மாட்டான், பட் படம் எடுக்க போகிறோம் எடுக்க போகிறோம் எடுக்க போகிறோன்னு ஒரு ரெண்டு பொண்ணுங்களை டெய்லியும் வர வச்சுட்டு பத்து பேர் ஆடிஷன் பண்ணுறேங்கிற பேரில் அதில் ஏதாவது ஏதாவது ஒன்று கரெக்டானுச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணுற வரையும் யூஸ் பண்ணிட்டு விட்டுருவாங்க. இதுதான் நடக்குது.
பிக் பாஸ்ல சான்ஸ் கிடைக்குது அப்படின்னா எதற்காக நீங்கள் உள்ளே போவீங்க?
ம். ஈஸியாக ஃபேமஸ் ஆயிடலாம். ஒரு ரெண்டு மூணு எபிசோட் போகும்பொழுதே எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரிஞ்சிரும்.
இப்போ பிக் பாஸ் ஷோ வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் ஹோஸ்ட் பண்ண போகிறது இல்லைன்ற ஒரு தகவல் வந்திருக்கு இல்லையா?
ம் ம்
ஸோ இன்கேஸ் நீங்கள் பிக் பாஸ்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா அந்த ஹோஸ்டர் யாராக இருந்தால் you will be very happy.
ம் Suriya sir வந்து பிக் பாஸ் ஹோஸ்ட் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்.
Okay சரி, ஓகே. நான் ஒரு பொண்ணுக்கு நீங்கள் ஒரு பொண்ணை அட்வைஸ் பண்ண விருப்பப்படலன்ட்டீங்க. ஓகே, நான் உங்களோட இதுக்கே வரேன்.
ம்
இப்போ உங்களோட வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்களே, உங்களோட எஸ் இன்க்ளூடிங் உங்களோட இன்ஸ்டா பேஜ்லையும் நீங்கள் பார்க்குறீங்க.
ம் நான் தாங்க பண்ணுறேன். ம் ம் ம்
ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போனண்ட் என்ன வேணாலும் நினைக்கட்டும், எப்படி வேணாலும் நினைக்கட்டும், நான் என்னோட விஷயத்தில் நான் பர்ஃபெக்டாக இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
ஆனால் அவங்களுக்கு நீங்கள் பதில் கொடுக்குற இடத்துல போய் நிற்கிறீங்க. ஏன் பதில் கொடுக்குறீங்க? உங்களுடைய நீங்கள் நல்லவங்க இல்லை நான் பண்ணது சரிதான்னு ப்ரொஜெக்ட் பண்ணி ட்ரை பண்ணுறீங்களா?
ம்
ஸோ ஏன் இதை நான் கேட்குறேன்னா, இப்போ நான் பார்க்குறேன் ஸோ அந்த டேட்டூ ஓகேங்களா?
ம் ம்
ஸோ இது சம்மந்தமாக வந்து ஒரு பெரிய எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சோசியல் மீடியாவில் இன்ஸ்டாவில் கொடுக்குறீங்க. ஏன் கொடுக்குறீங்க?
ம் ஏன் கொடுக்குறேன்னா, இப்போ ஒரு சில டைமில் வீடியோஸ் போடுவேன்.
ம்.
அந்த வீடியோஸ்க்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது ஒரு கமெண்ட்டை பார்க்கும் பொழுது நம்மளுக்கே அதை பற்றி பேசணும்னு தோணும். நான் ஏன் பேசுகிறேன்னா,
அப்படி என்ன கமெண்ட் பண்ணாரு, எதுக்கு அதை பற்றி பேசுனீங்க?
நீங்கள் அந்த சூரியனை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கேட்டிருந்தாங்க.
சரி, ஓகே. ம்.
எனக்கு அதை என்ன தோணுச்சு அப்படின்னா, சூரியன் தெரிகிற மாதிரி தான் நான் காட்டியிருக்கேன்.
ம்
என்னோட ட்ரெஸ்ஸில் வந்து இதை நான் ரொம்ப இறக்கி, இந்த டேட்டோ வந்து நான் கீழே இறக்கி போடலை, என்னோட நெக்கில் தான் நான் போட்டிருக்கேன்.
ம்
அந்த பையன் வந்து சூரியனை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லவும் எனக்கு உடனே இதுக்கு ரிப்ளை பண்ணணும்னு தோணுச்சு. ம்
ஸோ இப்போ நீங்கள் அந்த கமெண்ட் செக்ஷனை பற்றி பேச ஆரம்பிச்சதுனால அந்த கமெண்ட் செக்ஷனில் ஒரு சில கமெண்ட்ஸ் உங்களை பற்றி வந்திருக்கு.
ம் ம்
ஸோ இதுக்கு நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்க, இல்லை அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல விருப்பப்படுறீங்க? ஸோ அதை ஓப்பனாக சொல்லுங்கள்.
ம்
ஒரு நபர் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணியிருக்காரு, உங்கள் தொப்புள்ள ஒரு கிஸ் பண்ணவா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு.
ம் ஸோ அதோட அதுக்கு என்னோட ரிப்ளை, ம் உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்தா உங்கள் ஒய்ஃபுக்கு போய் பண்ணுங்க, கல்யாணம் ஆகலைன்னா வரப்போகிற ஒய்ஃபுக்கு பண்ணுங்க.
ம் ஸோ இன்னொரு கமெண்ட் அதே மாதிரி, ஆனால் அந்த ஒரு நபர் வந்து அக்கான்னு சொல்லி தான் வார்த்தையை ஆரம்பிச்சிருக்காரு.
ம்
ஆனால் அதுக்கப்புறம் ஒரு போட்டிருக்க வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பேடாக இருக்குது. பட் நான் அதை டிஸ்பிளேல ஷோன் பண்ணுறேன். இந்த நபருக்கு நீங்கள் என்ன ஆன்சர் பண்ண விருப்பப்படுறீங்க?
அந்த பையனுக்கு வந்து எடுத்து டைப் பண்ணும்பொழுதே அக்கான்னு தான் வேர்டு வருது. இல்லை, அக்காவுக்கு அப்புறம் அக்கா இந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத அவன் எக்ஸ்பிரஸ் பண்ணுறான்னா மேபி அவங்க வீட்டில் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அக்கா எல்லாமே இனிமேல் ஜாக்கிரதையாக இருங்க, அவன் உங்ககிட்டயே இதை எக்ஸ்பெக்ட் பண்ணுவான்.
ஓகே, ஸோ லாஸ்ட் ஒரு கமெண்ட்டோட நிப்பாட்டிடலாம்னு நினைக்கிறேன்.
ஆ
ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் ரொம்ப பேடாக தான் பார்க்குறேன். ஸோ இந்த ஒரு கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்னையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு, சிவா அப்படின்ற ஒரு நேம்லேருந்து ஐடியிலேருந்து.
ம் ம்
ஸோ இந்த நபருக்கு என்ன ஆன்சர்?
ம் அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் தோணியிருக்கு. ஸோ அது வந்து இப்போ ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு விஷயம் தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேர்த்துக்குமே ஓகேன்னா ரெண்டு பேருமே பண்ணுவாங்க. இ ரெண்டு பேர்த்துக்குமே பிடிக்கலன்னா பண்ண மாட்டாங்க. பட் இவங்க வந்து என்னை நேரில் கூட பார்த்துருக்க மாட்டாங்க, இல்லை எதுவுமே கிடையாது, ஜஸ்ட் ஒரு வீடியோவில் எடுத்து இப்படி போடுறாங்க அப்படின்னா மேபி இவனோ இவனுக்கு வரப்போகிற ஃப்யூச்சர் ஒய்ஃபு வந்து ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்னால கஷ்டப்படலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்க்குற பொண்ணுங்களெல்லாம் இவனுக்கு இந்த மாதிரி தோணுதுன்னா அப்போ இவனுக்கு வரப்போகிற ஒய்ஃபை எந்த அளவுக்கு அந்த விஷயத்தில் கொடுமைப்படுத்துவான் அப்படின்றது எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா இதனால எனக்கு எந்த இம்பேக்ட் கிடையாது, எந்த எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, எனக்கு எதுவும் வரப்போகிறது இல்லை இவன் இப்படி கமெண்ட் போட்டனால. இவன் இப்படி கமெண்ட் பண்ணியிருக்கான்னா அவனோட பர்சனல் லைஃப்பில் இருக்கக்கூடியவங்க பாதிப்பாங்க, அவ்வளோதான்.
ஓகே ஓகே ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு வீடியோஸ்க்கு வந்து கமெண்ட்ஸ்லாம் வருது இல்லையா, இது எல்லா வீடியோஸ்க்கும் வருதுன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணுறீங்க, அதனால் நான் கேட்குறேன்.
ம் ம்
கோயிலுக்கு போகும்போது நம்ம எப்படி போவோம் வருவோம், ஓகே.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு வீடியோ, கோவில் சம்மந்தமான ஒரு வீடியோ போடுறோம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா இல்லை நம்ம வந்து மாலை போட்டு நடக்கிற மாதிரி ஒரு வீடியோ போடுறோம். ஸோ அப்போல்லாம் இந்த மாதிரி பேட் கமெண்ட் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நினைக்கிறீங்களா?
வராது.
ஏன் தெரியுமா?
ம்.
அந்த மாதிரி வீடியோ இன்ஸ்டாகிராமே அந்த மாதிரி வீடியோஸ் யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தான் போய் சேரும். கீழே இப்போ நான் ஒரு சிவனை கும்புற மாதிரி போடுறேன்னா, ஓம் நம சிவாய வாழ்க, சிவனோட அருள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு எல்லாம் வரிசையாக அப்படி கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அவங்களோட ஐடி எல்லாம் போய் பார்த்தீங்க, இல்லை அவங்களோட ஐடியோட ஹிஸ்ட்ரிஸ்லாம் நம்ம இன்ஸ்டாகிராம் கோடிங் படி நான் சொல்கிறேன், அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அவங்க என்ன மாதிரி வீடியோஸ் பார்த்துருப்பாங்கன்னா ஃபுல்லாகவே கோயில் இது மாதிரி ரிலேட்டடாக தான் பார்த்துருப்பாங்க.
இப்போ உங்களுக்கு புரியுதா?
இருங்க, இதே நம்ம எந்த ஒரு இதுவுமே ஜென் ஜெண்டர் ஐ மீன் எந்த ஒரு இதுவுமே ஃப்ளேவருமே சொல்லாமல் நார்மலாக ஒரு சேலை கட்டிட்டு பாட்டு பாடி டான்ஸ் பண்ணுறது வந்து எல்லாருக்குமே போகும். அதில் எல்லாரும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
ஸோ அப்போ நல்ல விஷயங்கள் பண்ணால் நல்ல கமெண்ட்ஸ் வருது, பேடான ஒரு விஷயம் பண்ணும்போது பேட் கமெண்ட்ஸ் வருது, ரைட்டா?
அதுதான் நான் சொல்ல வரேன். பேட் கம் பேடான விஷயம் நான் பண்றது இல்ல. கோயில் விஷயம் நான் பண்றேன்னா கோயிலை பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் போகும். நான் நார்மலா ஒரு வீடியோ போடுறேன்னா அது எல்லாருக்குமே போகும்.
அப்போ இந்த
அதை வந்து கோயில் பார்க்குறவங்களோ இல்லை மற்றவங்களுக்கோ அவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது, டான்ஸ் ஆடிட்டு இருக்கு போ அப்படின்னு இப்படி மாத்திடுவாங்க. பட் வந்து எல்லாருமே சொல்றேன், எல்லாருமே பார்க்கும் பொழுது தப்பான தாட் மைண்ட்ல இருக்கிறவங்க தப்பான கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க.
எனிவேஸ், இப்போ நீங்கள் ஒரு படம் கமிட் ஆகும்போது ஒரு ஃபீமேலுக்கு இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு திறமையை தவிர்த்து வேறு என்னென்னலாம் தேவைப்படுது?
இவ்வளோ நாள் வரைக்கும் நான் என்ன டைரெக்டாக வந்து எந்த ஒரு பெரிஸ் பெருசாக வந்து இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும் ஓப்பனாக பேசினா அட்ஜஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி என்கிட்ட இன்னும் பர்சனலாக யாரும் கேட்கல. பட் ரீசெண்டாக ஒரு டூ டேஸ் முன்னாடி கேட்டாங்க. அவங்க வந்து எனக்கு ரியலான பர்சனான்னு கூட எனக்கு தெரியலை. அவங்க நிஜமாக மூவி கேட்குறாங்களா இல்லை நிஜம் இப்போ சும்மா ஒரு சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நானும் பிஆர்ஓ தான், நானும் இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு நாள் முன்னாடி கேட்டவரை சொல்லலை, அதர்வைஸ் இந்த ஃபீல் தப்பான பொண்ணுங்களை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்கள சொல்கிறேன்.
ம்.
நானும் பிஆர்ஓமாங்க, நான் மேனேஜருமாங்க, கால் பண்ணிட்டு அந்த பொண்ணோட மைண்ட் செட் அப்சர்வ் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு கேட்பாங்க, இந்த மாதிரி படம் இருக்குமா, நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் ஓகேயான்னு கேட்பாங்க.
ம்.
ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த ஒரு டேரக்டருமே அவனோட கனவு வாழ்க்கையில் வாழ்நாள் ஃபுல்லாக அவனுக்கு வந்து இந்த ஸ்கிரிப்டுக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டம். அப்படி கிடைச்சா அவன் அதை பண்ண போகிறான்னா அந்த டேரக்டர் வந்து கண்டிப்பாக அந்த கதைக்கு ஏத்தாப்புல தான் வந்து ஆக்ட்ரஸையும் கேரக்டர்ஸையும் சூஸ் பண்ணுவார். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாதான் சூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ ரியலாகவே எடுக்கணும், ரியலாகவே சினிமாவில் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, ரியலாகவே படம் எடுக்கிறவங்கன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அதர்வைஸ் இந்த உப்மா கம்பெனின்னு சொல்கிற மாதிரி, அதாவது படமே எடுக்க மாட்டான், பட் படம் எடுக்க போகிறோம் எடுக்க போகிறோம் எடுக்க போகிறோன்னு ஒரு சும்மா ஆஃபீஸ் போட்டு உட்காந்துக்கிட்டு வடபழனியில் சாலிகிராமத்தில் ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு பொண்ணுங்களை டெய்லியும் வர வச்சுட்டு பத்து பேர் ஆடிஷன் பண்ணுறேங்கிற பேரில் அதில் ஏதாவது ஏதாவது ஒன்று கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணுற வரையும் யூஸ் பண்ணிட்டு விட்டுருவாங்க. இதுதான் நடக்குது எனக்கு தெரிஞ்ச வரையும் என்னோட லைஃப்பில் இது நடக்குது.
ஸோ உங்களோட கோ ஆர்டிஸ்ட்டுக்கு இந்த மாதிரிலாம் அனுபவம் க நடந்திருக்கா?
இல்லை யாரும் அந்த மாதிரி என்கிட்ட சொன்னதில்லை. மேபி நடக்காமே இருந்திருக்கலாம், இல்லை நடந்ததை வெளியே சொல்லக்கூடாது ஏன்னா நம்மளுக்கு அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருக்கலாம்.
ஏன்னா என்கிட்ட ஷேர் பண்ணாதானே தெரியும். என்கிட்ட இதுவரையும் யாரும் அந்த மாதிரி ஷேர் பண்ணது இல்லை.
அப்போ பெரிய ப்ரொடக்ஷன் சைடில், பெரிய டேரக்டர் சைடில் எந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் நடக்காம தான் எல்லாமே இருக்குன்றீங்க.
என்னோட பார்வைக்கு நான் போன வரைக்கும் எனக்கு கேட்டதில்லை, அவ்வளோதான். நான் மொத்தமாக சொல்ல முடியாது. நான் போன ரெண்டு மூ அதான் Jayam Ravi sir, Vimal sir, Natti sir, இவங்க மூணு படத்துக்கும் நான் போயிருக்கேன்னு. யோகி பாபு சார் படம் நான் நாலு படம்னு வச்சுக்கோங்களேன். இது எந்த எந்த ஆடிஷன்லேயுமோ இல்லை எந்த ஒரு நான் சீனில் நடிச்சிருந்தேன்னா கூட சொல்லுங்க வச்சுக்கோங்க, எதுலேயுமே எனக்கு எந்த பிரச்சனையும் வந்ததில்லை, எனக்கு வந்ததில்லை. மேபி அது வந்து நான் இன்னும் இன்னும் இன்டெப்த்தாக நான் ஒரு பெரிய லீட் ரோல் பண்ணி, அதாவது ஹீரோயின் ரோல் பண்ணி அதுக்கப்புறம் நான் இங்கே வந்திருந்தேன்னா உண்மை என்ன நடந்துச்சுன்னு நான் ஏதோ பேசிக்காக சொல்ல முடியும்.
அப்போ ஹீரோயின்ஸ்க்குலாம் அந்த இது ப்ராப்ளம் இருக்குன்றீங்க.
நான் இன்னும் அங்கே போகலை, எனக்கு தெரியாதுன்ற, எனக்கு தெரியல, ரியலாகவே எனக்கு தெரியல.
ஓகே. ஸோ அப்போ ஹீரோயின் ஆனதுக்கப்புறம் இன்டர்வியூ பண்ணுங்க நான் சொல்கிறேன்னு சொல்கிறீங்க.
ஆ கண்டிப்பா.
ஓகே. இப்போ இது எல்லாமே வந்து இந்த போராட்டங்கள் எல்லாமே எதுக்காக அப்படின்னா ஒரு ஃபேமுக்காக இல்லையா?
ம்
பட் இப்போ விஜய் டிவியில் அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் பாஸ் ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ம்
சப்போஸ் பிக் பாஸில் சான்ஸ் கிடைக்குது அப்படின்னா எதற்காக நீங்கள் உள்ளே போவீங்க?
ம்
அங்கே உள்ளே போயிட்டு என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பா. அஃப்கோர்ஸ் பிக் பாஸ் போனோம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஃபெமிலியர் ஆகும் தான். இப்போ ஃபிக்ஷனை விட நான் ஃபிக்ஷன், அதாவது சீரியல் சீரியலும் ஃபேமஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா டெய்லி டெய்லி நம்ம ஃபேஸை பார்க்குறாங்க வீட்டில் உள்ள மக்கள், நம்ம வீட்டு பொண்ணா அப்படின்னு நினச்சிப்பாங்க நம்மளை. இன்னொரு விஷயம், இந்த மாதிரி நான் fiction, Cooku with Comali, Bigg Boss, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம போகிறோன்னா ஈஸியாக ஃபேமஸ் ஆயிடலாம். ஒரு ரெண்டு மூணு எபிசோட் போகும்பொழுது எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரிஞ்சிரும். ஸோ அது ஃபேமஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் நான் உள்ளே போகிறேன். ஸோ நான் போனால் கண்டிப்பாக அங்கே என்னோட ரியாலிட்டியை தான் நான் ஷோ பண்ணுவேன். நான் நடிக்கணும்னு நான் நடி இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க ஸ்கிரிப்ட் இருக்கும், பிக் பாஸ் போனால் ஸ்கிரிப்ட் பண்ணி அந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்லாம். எனக்கு தெரிஞ்ச வரையும் ஸ்கிரிப்டெல்லாம் கிடையாது. எல்லாருமே அவங்களோட சொந்த முகத்தை வெளியே காட்டுறாங்க, அவ்வளோதான். நானும் என்னோட ஓன் ஸ்டைலில் தான் இருப்பேன்.
இப்போ பிக் பாஸ் ஷோ வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் ஹோஸ்ட் பண்ண போகிறது இல்லைன்ற ஒரு தகவல் வந்திருக்கு இல்லையா?
ம் ம்
ஸோ இன்கேஸ் நீங்கள் பிக் பாஸ்க்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா அந்த ஹோஸ்டர் யாராக இருந்தால் you will be very happy.
ம் Big பாஸ்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆல்ரெடி சூர்யா வந்து ஒரு சூர்யா சார் ஆல்ரெடி இந்த கோடி ஏதோ கோடி சம்திங் வருமே
Yes, finance ஓரியன்டாக கொஸ்டின்ஸ்.
அந்த ஷோ பண்ணாங்க.
ம்
ஸோ ரொம்ப அழகாக மூவ் பண்ணி ப்ரொஃபஷ்னலாக பண்ணார்.
ம்
மேபி சூர்யா சார் வந்து பிக் பாஸ் ஹோஸ்ட் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் நியாயமாக தீர்ப்பு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அறம் வழி நடப்பாருன்றீங்க.
ஆ அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் நிறைய ஹெல்ப் பண்ணுறாருல்ல.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு அறம் அகரம் ஃபவுண்டேஷன் பக்கத்தில் தான் நம்ம ஏரியா இருக்குது. ஸோ அதை பார்க்கும் பொழுது டெய்லியும் ஒவ்வொரு பொண்ணுங்க கஷ்டப்பட்டு இந்த எப்படி சொல்கிறது, அவங்க த முடியெல்லாம் ரொம்ப கலைஞ்சு, அதாவது அவங்க அந்த அளவுக்கு கேர் எடுத்துக்காம படிப்புக்கும் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் வேலை பார்க்குறதுக்குமே அவங்களுக்கு நேரம் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறேன்.
ம்
கு அந்த மாதிரி குடும்பத்தில் உள்ள பொண்ணுங்களாம் நான் டெய்லி பார்ப்பேன்.
நான் ரொம்ப பெரிய பணக்காரி கிடையாது, பட் இருந்தாலும் அவங்கள கம்பேர் பண்ணும்போது கடவுள் எனக்கு டெய்லியும் சாப்பாடு கொடுக்குறாரு, போடுறதுக்கு துணி இருக்குது, ட்ரெஸ் இருக்குது, ஸோ அவ்வளோதான். இவ் இந்த மாதிரி கஷ்டப்படுற பொண்ணுங்களை தேடி கண்டுபிடிச்சி இன்னமும் வருஷம் வருஷம் அதெல்லாம் பண்ணுறாருல்ல, ஸோ அது வந்து பெரிய விஷயம். என் ஆக்ட்ரஸில் இவர் பண்ணிட்டு இருக்காரு, அது விளம்பரம் இருந்தாலும் இல்லைனாலும் அது ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது அதே மாதிரி அவர் வந்து பிக் பாஸையும் வந்து ஹோஸ்ட் பண்ணி நல்லதுக்கு சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓகே, ஸோ ஃபைனலி ஒரு செக்மெண்ட்டோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ
ஸோ நான் இப்போ சில ஆக்டர்ஸ் சொல்கிறேன். ஸோ அந்த ஆக்டர்ஸில் யார் உங்களுக்கு பிடிக்கும், ஸோ என்ன காரணத்தினால அப்படின்றதையும் சொல்லிடுங்க.
ம் தனுஷ்.
தனுஷ் எஸ்டிஆர், தனுஷ் விஜய் சேதுபதி,
கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்கு. தனுஷ்.
தனுஷ் சிவகார்த்திகேயன், தனுஷ் சூர்யா,
தனுஷ். இப்படி கொண்டு வந்து விட்டுட்டீங்களே. ஓகே, ஆக்டர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா தனுஷ்.
தனுஷ் நானி,
தனுஷ்.
தனுஷ் விஜய்.
தனுஷ்.
ஏன்?
நான் எனக்கு ஏன்னா தனுஷ் வந்து இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப குடும்ப நிலை கஷ்டப்பட்டு சாப்பாட்டு கூட வழி இல்லாத டைமிங்கில் சூசைட் பண்ணுற அளவுக்கெல்லாம் அவங்க போனாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த டைமில் செல்வராகவன் அவங்களோட படம் இவரை வச்சு பண்ணி ஒரு பூம் கிடச்சி அவங்களுக்கு லைஃப் சேஞ்ச் ஆனது. இப்போது இவர் செல்வராகவனை வச்சு எடுக்கிறாரு அப்படின்னா அவரோட கெரியர்லையும் ப்ரொஃபஷ்னல்லையும் எவ்வளோக்கு எவ்வளோ அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பார், எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருப்பார். அதுக்காகவே வந்து எல்லாருக்குமே என்டர்டைன்மெண்ட்னு ஒன்று இருக்குங்க. அவர் என்டர்டைன்மெண்ட்டாக டூர் போயிருக்கலாம், இல்லை ஜாலியாக இருந்திருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். பட் அவரோட ப்ரொஃபஷ்னலில் எவ்வளோ சூப்பராக போயிட்டு இப்போ இன்றைக்கி மற்றவங்க, நான் ஏன் மற்றவங்கள இன்னும் சொல்லலை அப்படின்னா, இப்போதைக்கு கரண்ட்டாக இருக்கிற டைரக்டர், ஸ்கிரிப்ட் ரைட்டர், அப்புறம் singer, Lyrics, actor, இது எல்லாமே வந்து அவர் ஒரு ஆளை பண்ண பண்ணுறது மட்டும் பெரிய விஷயம் இல்லை, பண்ணது எல்லாருக்கும் கரெக்டாக போய் சேர்ந்து ஹிட் ஆயிடுச்சு.
Lyrics writer.
அந்த ஹிட்டு தானே விஷயம். ஹிட்டு கொடுக்குற அளவுக்கு அவங்க கிட்ட எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா அப்போ அதை விட பெஸ்ட் எனக்கு தெரில. அவ்வளோதான்.
Okay, so so nice. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்
அவங்களோட கெரியரும் சரி, உங்களோட லைஃப் ஸ்டைலும் சரி, கொஞ்சம் கொஞ்சமாக பூம் ஆகட்டும்.
ம் எனக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசை.
நன்றி, வணக்கம். ம்
இந்த வீடியோ மேபி தனுஷ் சார் போணுச்சு அப்படின்னா I love you Dhanush மாமா. எனக்கு வந்து அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நேராக போய் சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது ஃப்யூச்சரில் தெரியும். பட் இப்போதைக்கு வீடியோவில் பார்த்தா தெரியணும். Thank you so much.
thank you, thank you.